Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்டான வெள்ளை பூசணிக்காய் halwa எப்படி நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வெள்ளை பூசணிக்காய் halwa செய்கிறதுக்கு நான் 1/2 கிலோ வெள்ளை பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதோட தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்க அந்த விதை பகுதியும் நீக்கிடுங்க. துருவல்ல இதை துருவி எடுத்துக்கலாம். துருவுறதுக்கு ஈஸியாக சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய துருவல்ல துருவி எடுத்துக்கோங்க. பூசணிக்காய் எல்லாத்தையுமே துருவி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி அதிகமாக இருக்கும், இதை ஊற்றிடாமல் வேக வைக்கும் போது பயன்படுத்திக்கலாம். துருவி எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு கப்பில் அளவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். நான் ஒரு போல் எடுத்திருக்கேன். இதில் எனக்கு 2 போல் வந்தது. தண்ணி அளவு எடுக்காமல் பூசணிக்காவை மட்டும்தான் நான் அளவு எடுத்திருக்கேன். 2 கப்பு பூசணிக்காய்க்கு 1 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். halwa செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. ரொம்ப அழுத்தி பிழியாமல் நான் அப்படியே தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை சமைக்கும் போது பயன்படுத்திக்கலாம். நெய் சூடானதும் பூசணிக்காவை சேர்த்துக்குங்க. 2 நிமிஷம் இந்த பூசணிக்காவை நெய்யில் வதக்கி எடுத்துக்குங்க. 2 நிமிஷம் நெய்யில் வதக்குனதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்க பூசணிக்காய் தண்ணியை சேர்த்துக்குங்க. மூடி வச்சு இதை 5 நிமிஷம் வேக விடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. இப்போது ஓப்பன் பண்ணிடலாம். பூசணிக்காயில் இருக்க தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம இதை வேக விடலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்குங்க. பூசணிக்காயில் இருக்க தண்ணி ஓரளவுக்கு வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் 3/4 டம்ளர் பால் சேர்த்துக்குங்க. பூசணிக்காயில் கூட்டு பொரியல் சாப்பிட விரும்பாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி halwa செஞ்சு கொடுக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறமா பால் வத்துற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் கலந்து விட்டுக்குங்க. பால் சேர்க்காமையும் இந்த அல்வாவை ரெடி பண்ணலாம். பால் சேர்த்தா கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். அதனால் நான் பால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். பால் நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். துருவி எடுத்த பூசணிக்காய் எனக்கு 2 போல் வந்தது. அதனால் 1 போல் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை பாதி அளவு நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும்.
துருவி எடுத்த பூசணிக்காய் ஒரு கப்பு வந்ததுன்னா அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் தண்ணி ஆயிரும். இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சு கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு தீயை கூட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த தண்ணி வந்து சீக்கிரம் வற்றும். இந்த ஸ்டேஜில் நான் ஃபுட் கலர் எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வத்துற வரைக்கும் தான் அல்வா செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். தண்ணி வத்துடுச்சுன்னா அல்வா வந்து சீக்கிரம் ரெடி ஆயிரும். சர்க்கரை தண்ணி பாதி வத்திடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் இதை அடுப்பில் வச்சு கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. மொத்தமாக இதில் 4 ஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. ஏலக்காய் தூள் உங்ககிட்ட இல்லைன்னா 3 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். கடைசியாக 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் உருண்டு வரணும். இதுதான் அல்வாக்குள்ள பக்குவம். இதுக்கு மேலே அடுப்பில் வச்சிங்கன்னா பர்ஃபி மாதிரி ஆயிரும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு தவாவில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சூடானதும் முந்திரியை சேர்த்துக்குங்க. அடுத்ததாக ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துக்குங்க. கிரேப்ஸ் வந்து நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க. வறுத்த முந்திரி திராட்சையை இந்த அல்வாவில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. வெள்ளை பூசணிக்காய் அல்வா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். கேரட் அல்வா நிறைய குழந்தைங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி இந்த பூசணிக்காய் அல்வாவும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.